Hi friends, lunch ready ஆயிடுச்சு. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். தட்டிலே வந்து பரிமாறிக்கிறேன். இன்றைக்கி வந்து வெஜ் புலாவ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பச்சை பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு இது மூணும் சேர்த்து பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து மாம்பழம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து சாப்பாடு கூட மாம்பழம் சேர்த்து சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்திருக்கேன். அது கூடவே கடிச்சிக்க வந்து இன்றைக்கி அப்பளம் கிடையாது, காரச்சேவு இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்தது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான சூப்பரான வெஜ் லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் மெனு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு இறால் தவா ஃப்ரை வீடியோ வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான லஞ்ச் மெனு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.